إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர் ஒருவர் தொழுகையிலே வஜ்ஜஹத் ஓதுவது பற்றி
Journey of Life குழுமத்தினூடாக அடுத்து கேட்கப்படுகின்ற மற்றொரு கேள்வியாகும்.
அவர் என்ன கூறுகின்றார் என்றால், நாம் வஜ்ஜஹ்து ஓதுகின்ற போது வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத் என ஆரம்பித்து வஅன மினல் முஸ்லிமீன் என்பது வரைக்கும் நாம் ஓதுகின்றோம். ஆனால் இதிலே இதற்கு மேலதிகமாக இன்னும் சில விடயங்கள் இருக்கின்றன என கூறுகின்றார்கள். அது பற்றி அது என்ன என தேடியும் எனக்கு கிடைக்காத நிலையிலே முழுமையாக அந்த வஜ்ஜஹ்து என ஆரம்பிக்கின்ற அந்த பிரார்த்தனையை எப்படி ஓதுவது, அதன் முழுமையான வாசகங்கள் என்ன என்று இந்த நண்பர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி என ஆரம்பிக்கின்ற தொழுகையில் ஓதப்படுகின்ற அந்த பிரார்த்தனை கேள்வியிலே குறிப்பிடப்பட்டது போன்று இலங்கை நாட்டிலே அதிகமானவர்கள் ஷாஃபிஇ மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். தொழுகையிலே தக்பீர் கட்டியதும் இந்த வஜ்ஜஹ்து இதனை ஓதுகின்றார்கள். இதன் முழுமையான வடிவத்திலிருந்து கேள்வியிலே குறிப்பிடப்பட்டது போன்று ஏறக்குறைய இதன் அரைவாசி பகுதியை இவ்வாறு ஓதுகின்றார்கள். உண்மையில் இந்த வஜ்ஜஹ்து என்பது நிச்சயமாக முழுமையான அதன் வடிவம் இந்த அளவு அல்ல. அதன் முழுமையான வடிவம் சஹீஹ் முஸ்லிம் உட்பட பல நூல்களிலே பதிவாகி இருக்கின்றது. அதற்கு முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், தக்பீர் கட்டியவுடன் இவ்வாறு இந்த வஜ்ஜஹ்து என்பது நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரவு தொழுகையிலே அந்த இரவு தொழுகையை ஆரம்பிக்கின்ற போது இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக நபி அவர்கள் தொழுவார்கள். தக்பீர் கட்டிய உடனேயே இரவு தொழுகை நீண்ட தொழுகைகளாக நபி அவர்களால் தொழப்படும். அதுதான் சரியான முறைமையாகும். அவ்வாறு தக்பீர் கட்டியவுடன் இரவு தொழுகைகளில் தான் நபி அவர்கள் இந்த வஜ்ஜஹ்து என ஆரம்பிக்கின்ற அந்த பிரார்த்தனையை ஓதியிருக்கின்றார்கள். ஒரு சில நூல்களிலே கடமையான தொழுகைகளிலே இந்த வஜ்ஜஹ்து என்பதை ஓதினார்கள் என பதிவாகியிருப்பது பலவீனமான செய்தியாகும். கடமையான தொழுகைகளிலே நபி அவர்கள் வஜ்ஜஹ்து என ஆரம்பிக்கின்ற இந்த பிரார்த்தனை ஓதியதாக சரியான ஹதீஸ்கள் கிடையாது. அதனை தாண்டி இன்று பெரும்பாலானவர்கள் கடமையான தொழுகைகளில் ஓதுகின்ற இந்த வஜ்ஜஹ்து என்பது அது உண்மையிலேயே அந்த பிரார்த்தனையின் ஒரு பகுதியாகும். முழுமையான அதன் வடிவம் என்ன என்பது சஹீஹ் முஸ்லிமிலே ஆறாவது பாடத்திலே இருபத்தி ஆறாவது தலைப்பின் கீழ் இது பதிவாகி இருக்கின்றது. இன்னும் பல நூல்களிலும் இந்த வஜ்ஜஹ்து என்ற பிரார்த்தனை பதிவாகி இருக்கின்றது. இதன் முழுமையான வடிவத்தை சஹீஹ் முஸ்லிமிலிருந்து உங்களுக்கு ஓதி காட்டுகின்றோம். இரவு தொழுகைகளிலே இதனை நீங்கள் தக்பீர் கட்டியதும் இதனை ஓதலாம். கடமையான தொழுகைகளில் தக்பீர் கட்டியதும் நபி அவர்கள் என்ன ஓதினார்கள், எதனை ஓத வேண்டும் என்பதை அடுத்ததாக நாம் கூறுகின்றோம். இப்போது இந்த வஜ்ஜஹ்து என்று ஆரம்பிக்கின்ற இந்த பிரார்த்தனையின் முழுமையான வடிவம் வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்ர ஸமாவாதி வல் அர்த் ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம அன்தல் மலிக் லா இலாஹ இல்லா அன்த அன்த ரப்பி வ அன அப்துக் ظلمت نفسي واعترفت بذنبي فاغفر لي ذنوبي جميعا إنه لا يغفر الذنوب إلا أنت واهدني لأحسن الأخلاق لا يهدي لأحسنها إلا أنت واصرف عني سيئها لا يصرف عني سيئها إلا أنت لبيك وسعديك والخير كله في يديك والشر ليس إليك أنا بك وإليك تباركت وتعاليت أستغفرك وأتوب إليك. இதுதான் வஜ்ஜஹ்து என ஆரம்பிக்கின்ற அந்த துவாவின் முழுமையான வடிவமாகும். இதன் வார்த்தைகளில் ஒரு சில வித்தியாசங்களோடு இதே போன்று இந்த பிரார்த்தனை வேறு சில நூல்களிலும் இருக்கின்றன. சஹீஹ் முஸ்லிமிலுள்ள இந்த முழுமையான வஜ்ஜஹ்து என்பதை ஓதி காட்டி விட்டோம். எனவே இரவு தொழுகை தொழுகின்றவர்கள் தக்பீர் கட்டியவுடன் இந்த வஜ்ஜஹ்து என்பதை ஓதலாம். கடமையான தொழுகைகளில் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தக்பீர் கட்டியவுடன் என்ன ஓதினார்கள் என்பது இதே சஹீஹ் முஸ்லிம் உட்பட சஹீஹுல் புகாரி உட்பட இது போன்ற நூல்களிலே சஹீஹான ஹதீஸை நாம் காணலாம். சஹீஹ் முஸ்லிமிலே ஐந்தாவது பாடத்தில் இருபத்தி ஏழாவது தலைப்பின் கீழ் நபி அவர்கள் தக்பீர் கட்டியதும் சிறிது நேரம் அமைதியாக இருப்பார்கள். அப்போது என்ன ஓதுகின்றீர்கள் என்று நபியிடம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப் அல்லாஹும்ம நக்கினி மின் ஹதாயாய கமா யுனக்க ஸௌபுல் அபியது மினத் தனஸ் அல்லாஹும்ம கஸில்னி மின் ஹதாயாய பிஸ்ஸல்ஜி வல் மாஇ வல் பரத்.
இதுதான் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடமையான தொழுகையிலே தக்பீர் கட்டியவுடன் ஓதிய பிரார்த்தனையாகும். மிகச் சிறந்த கருத்தையுடையது. ஒவ்வொரு முஸ்லிமும் பின்பற்ற கடமைப்பட்ட அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட இமாம் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடமையான தொழுகைகளிலே தக்பீர் கட்டியதும் இந்த பிரார்த்தனையைத்தான் கூறியிருக்கின்றார்கள். மிகச்சிறந்த கருத்தை உடையது. யா அல்லாஹ், எனக்கும் எனது பாவங்களுக்கும் இடையிலே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையிலே இருக்கின்ற தூரத்தை போன்று தூரமாக்கி அருள்வாயாக. எனது பாவங்களை விட்டும் வெள்ளை துணி அசுத்தங்களிலிருந்து தூய்மையாக்கப்படுவது போன்று என்னை தூய்மையாக்கிடுவாயாக. யா அல்லாஹ், எனது பாவங்களை நீர், பனிக்கட்டி, ஆலங்கட்டி போன்ற இவற்றை கொண்டு என்னை தூய்மைப்படுத்திடுவாயாக என்பது இந்த பிரார்த்தனையின் சுருக்கமான கருத்தாகும். எனவே கடமையான தொழுகைகள் நாம் தொழுகின்ற போது நபி அவர்கள் கடமையான தொழுகையிலே பிரார்த்தித்த இந்த பிரார்த்தனையை கொண்டு நாம் பிரார்த்திக்க வேண்டும். இரவு தொழுகை தொழுவோம் என்றால் அது மிகச் சிறந்த தொழுகையாகும். இரண்டிரண்டாக தொழ வேண்டும். இறுதியாக ஒரு ரக்காத்தை கொண்டு அதனை ஒற்றைப்படுத்த வேண்டும். இவ்வாறு இரவு தொகை தொழுகை நீண்ட தொழுகையாக தொழுகப்படுகின்ற அந்த தொழுகையிலே வஜ்ஜஹ்து என ஆரம்பித்து அதன் முழுமையான வடிவில் நாம் மேலே ஓதி காட்டியவாறு இவ்வாறு இரவு தொழுகைகளிலே வஜ்ஜஹ்து என ஆரம்பிக்கின்ற அந்த பிரார்த்தனையை நாம் பிரார்த்திக்க வேண்டும்.